விசித்திரமான காலாப்பழம் சாப்பிட்டா என்ன ஆகும் தெரியுமா? வாங்க பார்க்கலாம். உலகில் பல வித்தியாசமான பழங்கள் வந்து இருக்கிறது. அவற்றுள்ள வந்து காலாப்பழமும் ஒன்றுன்னு சொல்லலாம். காலா மரத்தின் தாவரவியல் பெயர் பார்த்தீங்கன்னு சொன்னால் பாண்டனஸ் டெக்டோரியஸ். இது வந்து பாண்டனஸ் இனத்தை சார்ந்தது. பாண்டனஸ் இனத்தில் வந்து எழுநூற்றி அறுபது வகையான மரங்கள் வந்து இருக்கிறது. அவற்றுள் இதுவும் ஒன்றுன்னு சொல்லலாம். இது வெப்பமண்டல மற்றது வந்து மித வெப்பமண்டல பகுதிகளில் வந்து செழித்து வளர்கிறதுனே சொல்லலாம். காலா வந்து ஒரு கடினமான வலுவான தாவரமாகவும் இருக்கிறது. காலா பழமும் வந்து கவாய் தீவு முழுவதும் வந்து பரவலாக காணப்படுகின்றது. தென்கிழக்கு ஆசியா, ஆஸ்திரேலியா மற்றது பசிபிக் தீவுகளில் வந்து பூர்வீகமாக கொண்டது. மேலும் தாய்லாந்து, மலேசியா, பிலிப்பைன்ஸ், இலங்கை, தென்னிந்தியா, மியன்மார் மற்றது இந்தோனேசியா போன்ற சில பகுதிகளையும் வந்து காணப்படுகிறது. காலாப்பழத்தின் மரம் பார்த்தீங்கன்னு சொன்னால் பார்க்கிறதுக்கு வந்து பனைமரம் போன்று தான் தோற்றம் அளிக்குமாம். காலாப்பழம் வந்து பார்க்கிறதுக்கு பெரிய அன்னாசி பழம் போன்று வந்து தோற்றம் அளிக்கும். இதன் ஒரு மலரானது பார்த்தீங்கன்னா பல சூலகங்கள் அல்லது வந்து கார்பெல்களை வந்து கொண்டுள்ளதுன்னே சொல்லலாம். பலாப்பழத்தில் இருப்பது போன்ற வந்து இதுலேயும் வந்து சுளைகள் வந்து காணப்படுகிறது. இந்த சுளைகள் பார்த்தீங்கன்னா சதுரம் முதல் ஒழுங்கற்ற வடிவில் வந்து காணப்படுகிறது. நன்கு விளைந்த வந்து காலாப்பழமானது பத்து முதல் முப்பது சென்டிமீட்டர் நீளமும் மற்றது வந்து எட்டு முதல் இருபது சென்டிமீட்டர் அகலமும் கொண்டது. சில காலாப்பழங்களின் நடுவில் வந்து உண்ணக்கூடிய விதைகள் இருக்கும். அதை வந்து வறுத்து உட்கொள்ளலாம். காலாப்பழமும் வந்து லேசாக பழுத்தும் ஒருவித மலர் வாசனையை வந்து வெளிப்படுத்துகிறது. ஆனால் அதை அதிகமாக பழுக்க வைத்தால் விரும்பத்தகாத வாசனையை வந்து உருவாக்குமா. காலாப்பழம் பார்த்தீங்கன்னா இனிப்பு சுவையை வந்து கொண்டிருக்கிறது. குறிப்பாக பார்த்தீங்கன்னா கரும்பு சாறு, மாம்பழம் மற்றது தேன் சுவையில வந்து இருக்குமா. பெண் மரங்கள் மட்டுமே உண்ணக்கூடிய பழங்களை தருகிறதா. அதோடு வந்து இந்த மரங்கள் வளர்ந்து முதிர்ச்சி அடைந்து பழங்களை வந்து தருவதற்கு வந்து இருபது ஆண்டுகளுக்கு மேல் ஆகுமா. எனவே தான் இது பெரும்பாலும் பயிரிடப்படுவதில்லை. காடுகளில் இருந்தே வந்து சேகரிக்கப்படுகிறது. வணிக ரீதியாகவும் முக்கியத்துவம் பெறவில்லை. மிகவும் அரிதாகவே ஏற்றுமதியும் செய்யப்படுகிறது என்று கூறப்படுகிறது. இந்த பழம் பார்த்தீங்கன்னு சொன்னால் பெரும்பாலும் சிரப் மற்றது வந்து ஜாம் செய்ய பயன்படுத்தப்படுகிறது. காலா பழத்தின் மரத்தின் வேர் வந்து மூலிகையாகவும் சித்த மற்றது ஆயுர்வேத மருத்துவத்தில் வந்து ஆரோக்கிய நன்மைகளுக்காகவும் பயன்படுத்தப்படுவதாக சொல்லப்படுகிறது. மேலும் இதன் இலைகள் மற்றது பூக்களும் வந்து மருத்துவ குணம் கொண்டதாக பார்க்கப்படுகிறது. காலா பழத்தில் வந்து அதிக அளவு நார்ச்சத்து நிறைந்துள்ளது. மலச்சிக்கல், வீக்கம், வாயு மற்றது வந்து வயிற்றுப்போக்கு போன்ற செரிமான கோளாறுகளை வந்து போக்குவதற்கு உதவுகிறதுனே சொல்லலாம். மற்றது பார்த்தீங்கன்னா காலாப்பழம் மன அமைதியை தூண்டவும் மனத்தை வந்து தெளிவுபடுத்தவும் மன அழுத்தத்தில் இருந்து விடுபடவும் உதவும் என்று கவாய் மக்கள் வந்து கருதுகிறாங்களாம். அதே சமயம் இதை அளவுக்கு அதிகமாக எடுத்துக்கொள்வதும் ஆபத்து என்று சொல்லப்படுகிறது. எனவே வந்து மருத்துவரின் பரிந்துரையின் படி வந்து காலாப்பழத்தை வந்து சாப்பிடலாம். இன்றைய கிறிஸ்டி வந்து உங்களுக்கு வந்து பிரயோசனமாக அமைஞ்சிருக்கும்னு சொல்லி நானும் நம்புறேன். இதே மாதிரி இன்னும் ஒரு மற்றும் ஒரு கிறிஸ்டின் வாயிலாக உங்களை சந்திக்கிறேன். நன்றி.